நான் கந்த சஷ்டி கவசத்தை பற்றி சொல்ல போகிறேன். கிருத்திகை இன்னைக்கு. ஆனால் கந்த சஷ்டியினுடைய மகிமை வந்து ரொம்ப பெருசு. அது நமக்கு சில பேருக்கு தெரியுதுன்னா அதை நம்ம பு தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சிங்களேன், நிறைய விஷயத்துலேருந்து வெளியே வரலாம் நம்ம. அதனால் நீங்கள் கந்த சஷ்டி கவசத்தை முதல்ல நீங்கள் வீட்டில் படிக்க ஆரம்பிங்க. நம்ம முருகன் வந்து சின் ஒரு சின்ன விஷயத்தை, ஒரு நமக்கு வேண்டியதை வந்து நம்ம முருகனாண்டிருந்து பெற்றுக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வெளியே போகிறோம், முருகனை வேண்டிட்டு நம்ம என்ன கேட்குறோமோ அதை கண்டிப்பாக அவர் பண்ணுவார். அதனால் அந்த கந்த சஷ்டியை நம்ம படிக்க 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 தான் நமக்கு அது என்ன எல்லாம் நம்ம தேவையோ நம்ம முருகனாண்டந்து இது பண்ணிக்க முடியும், வாங்கிக்க முடியும். முருகனும் நமக்கு செய்வார். அது அவர் வந்து பெரிய ஒரு இதை இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படிலாம் கிடையாது. டெய்லி ஒரு விளக்கு அவர் வந்து ஏற்றி ஒரு பிரசாதத்தை வச்சு நம்ம படித்தா போதும். ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படிக்கும்போது அத்தனை தடங்கள் வரும் கந்த சஷ்டியை பொறுத்த வரைக்கும். அதை நம்ம நாற்பத்தெட்டு நாள் முடிச்சிட்டோன்னு வச்சிங்களேன், அதுக்கப்பால் எந்த தடங்களும் வராது. எந்த பிரச்சனையும் நம்ம வந்து இருந்தாலும் நம்ம அழகாக படிச்சிடும். நம்மளால் படிக்காமல் இருக்கவும் முடியாது. நம்மளால் படித்தா மட்டும்தான் நம்மளால் அந்த நாள் நல்லா இருக்கும். அந்த அளவுக்கு நம்மளை கொண்டு போயிடும். கந்த சஷ்டி மட்டும் நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. எங்கன்னா நம்ம போகிறோம்னா நம்ம முருகனாண்டைக்கு வேண்டிட்டு போனீங்கன்னா அது கண்டிப்பாக அது சக்ஸஸ். அந்த அளவுக்கு ஒரு கந்த சஷ்டியில் அவ்வளோ ஒரு விஷயங்க இருக்குது. உங்களுக்கு வந்து நமக்கு கண்ணார் வருது, திஷ்டி படுபடு, சூனியம், அந்த மாதிரி பில்லி சூனியம் அதெல்லாம் எதுவுமே அண்டாது. வீட்டில் வந்து எந்த நிறைய சண்டை சச்சரவு இதெல்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அது ப சிறுக சிறுக குறைய ஆரம்பிச்சிடும் வீட்டில். அது அப்போல்லாம் வந்து இந்த ஜந்துக்கள்ன்ற பூச்சி எல்லாம் வீட்டுக்குள்ளே வருது பார்த்திங்களா, அதெல்லாம் எதுவுமே வராது. இதை படிக்க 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 அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே நடக்காது நமக்கு. நம்மளை சுற்றி ஒரு கவசம் மாதிரி தான் அது. நம்ம வெளியே போகிறோம்னா நம்ம வந்து இதை நம்ம படிக்க படிச்சுட்டு நம்ம போனாலும் சரி, நம்ம முருகனாண்ட அன் டெய்லி நம்ம இதை காலையில் நம்ம எழுந்து சாமி கும்பிட தான் போகிறோம். சாமி கும்பிட்டுட்டு இதை மட்டும் நம்ம முருகனுக்கு படிச்சிட்டோம்னு வச்சுங்களேன், நம்ம பாட்டு நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம். எந்த பிரச்சனையும் நமக்கு இல்லை. நம்ம அவனாண்ட ஒப்படைச்சிட்றோம் எல்லாத்தையுமே, புரியுதுங்களா? அவனாண்ட நம்ம எல்லாத்தையும் சமை சமைச்சிட்டு நம்ம வந்து வெளியே போகிறீங்க, டெய்லி வெளியே போகிறீங்க, உங்களால் சாமி என்கிட்ட உட்காந்து நீங்கள் படிக்க முடியாது இல்லையா? அந்த நேரத்தில் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்கல்ல, அந்த நேரத்தில் படிங்க. நீங்கள் படிக்க படிக்க உங்களுக்கு புக்கு தேவைப்படாது, எதுவுமே தேவைப்படாது. இப்போ தான் யூடியூப்பில் நிறைய பாட்டுங்க வருது, எல்லாம் வருது. அதை நீங்கள் போட்டு காதில் கேட்டு நீங்கள் அதை பாடிக்கிட்டே போனால் கூட போதும். ஆனால் டெய்லி அதை படி அது படிக்க மட்டும் தவறாதீங்க.
அதை நம்ம படிக்க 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 தான் நமக்கு அதில் எல் உள்ள எல்லா எனர்ஜியும் நமக்கு கிடைக்கும். நம்ம நினச்சது நம்ம இது பண்ணோம். கந்த சஷ்டியில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது, புரியுதுங்களா? அதனால் நீங்கள் வீட்டில் முதல்ல கந்த சஷ்டியை படிங்க. அதுக்கப்புறம் நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். வேல்மாறல் இருக்குது, முருகனுக்கனுடைய சக்தி வாய்ந்த மந்திரங்கள் அனைத்தும் இருக்குது. ஆனால் முக்கியமானது நம்ம வீட்டில் கந்த சஷ்டியை நம்ம படித்து தான் ஆகணும். நம்ம படித்தா தான் நம்ம வீட்டில் நல்ல ஐஸ்வர்யமும் நம்ம சண்டை சச்சரவு இருக்காது, எந்த பிரச்சனையும் இருக்காது, பில்லி சூனியம் அண்டாது, அடுத்தவங்க எதுக்கும் நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் அடுத்தவங்களால வராது. அது ரொம்ப முக்கியம், புரியுதுங்களா? அதை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா போதும். முதல்ல கஷ்டமாக தான் இருக்கும், தங்கு தடைகள் வரும், பிரச்சனை வரும், படிக்கவே முடியாது, உடம்பு சரியில்லாத போகும். அத்தனையும் தாண்டி நம்ம இதை சரி பண்ணணும், படித்தே முடிக்கணும். நமக்கு ஒரு வைராக்கியம் படித்து முடிச்சிட்டா நம்ம கைவசம். நீங்கள் என்ன கேட்டாலும் செய்வார். வெளியே போகிறோம், முருகா எனக்கு இதை நீ செஞ்சே கொடுக்கணும், அவ்வளோ ஒரு வரவேற்பு இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் நினச்சது போன மாதிரி நடக்கும், நடந்தேறும். அதை நீங்கள் நிசந்தமாக நீங்கள் அதை பார்த்து நீங்கள் இதை ப படிச்சுட்டு பாருங்கள், கண்டிப்பாக அது நடக்கும். நம்ம முருகனாண்ட அது ஒன்று தான், என்ன கேட்குறோமோ கண்டிப்பாக அது நடக்கும். அவர் வே பெருசாலாம் நம்மள்கிட்ட ரொம்ப எதிர்பார்க்க பொருளாக கிடையாது. இதை நீங்கள் ப படித்து பாருங்கள், படித்து படிங்க, படித்து பாருங்கள், இல்லை படிங்க, வீட்டில் படிங்க, அனுபவிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்கள். நான் அந்த மாதிரி படித்து அனுபவிச்சுட்டு தான் நான் இதை சொல்கிறேன். இன்னும் நிறைய வேல்மாறன், அன் கந்தர் அனுபூதி நிறைய இருக்குது, நிறைய படிக்கலாம். ஆனால் வேலைக்கு போகிறவங்க கஷ்டம். அதனால் வேலைக்கு போகிறவங்க முக்கியமாக ட்ராவல் பண்ணுறோம், வெளியே போகிறோம், நிறைய சந்திக்கிறோம். அதனால் அதெல்லாம் நம்ம வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு தானே வீட்டுக்கு வரோம். அதெல்லாம் நமக்கு நமக்கு ஒரு சேஃபு, நமக்கு ஒரு கவசம். அதை நீங்கள் படிச்சிங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கு ஆமாம் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது. நீங்கள் நினைக்க நினச்சதை நடக்கும். அதுக்காக சொல்கிறேன் நான். நீங்கள் இதை செய்யுங்க, கண்டிப்பாக செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இதை மட்டும் தவற விடாதீங்க. கந்த சஷ்டி அவ்வளோ ஒரு முக்கியம் நமக்கு. நம்ம உடம்புக்கு ஒரு கவசம் மாதிரி நமக்கு எல்லா விதத்துலேயும் அது நம்மளை காப்பாற்றும். அதனால தான் கந்த சஷ்டியில் கந் கந்த சஷ்டி நேரத்தில் அஞ்சு நாளும் இது அவ்வளோ ஒரு விசேஷமாக படிப்பாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை, வேலை கேட் கேட்குறவங்களுக்கு வேலை. இதை நம்ம படிக்க படிக்க கண்டிப்பாக நல்லதே நடக்கும். சரிங்களா? வைக்கிறேன்.